கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் கூப்பிட்ட மாத்திரத்துல இவங்க வந்திருக்காங்க கர்த்தாவே. உம்மை தேடி வருகிறவர்களுக்கு நான் நன்மை செய்வேன் என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு இவ்வளோ பேர் அப்பா உம்மை தேடி வந்திருக்காங்க ஆண்டவரே. ஓ, இவங்களுக்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நன்மைகளை மாத்திரம் நீங்க செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இவங்களுக்கு என்ன தேவையோ கர்த்தாவே எல்லா தேவைகளும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால் இவர்களை சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
அப்பா, இவங்க தேவைகள்லாம் தேவன் நீங்க சந்திங்க ஆண்டவரே. அப்பா, இவங்க பலவீனங்கள்லாம் மாற்றுங்க ஆண்டவரே. யாரெல்லாம் பலவீனத்தோடு வந்திருக்கிறார்களோ ஆண்டவரே, இப்பொழுது கர்த்தாவே உம்முடைய பலன் இவர்கள் மேலே இறங்க முடியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, amen.
ஒரு புதிய பலன் இவர்களை ஆளுகை செய்ய முடியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Hallelujah.
திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண பாக்கியத்தை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, திருமணமாயும் பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை என் தேவன் நீங்க தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் என் தேவன் நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes.
இந்த ஊர்ல ஆண்டவரே நிறைய பிள்ளைகள் நல்லா படித்து ஆண்டவரே நல்ல நிலைக்கு வர என் தேவன் நீங்க உதவி செய்ய முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இவர்களுக்கு நீர் ஒத்தாசை அனுப்ப முடியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
உம்முடைய கரம் இவர்களோடு இருக்க முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Hallelujah.
அப்பா, இவர்கள் ஆண்டவரே இப்பொழுது உம்மை தேடி வந்திருக்காங்க ஆண்டவரே. அதனால ஆண்டவரே எங்களோடு ஆண்டவரே நீங்க இருக்க முடியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவங்களோடு இருந்து இவங்களுக்கு அனுதினம் ஆண்டவரே உங்களுக்கு என்ன தேவை எல்லா தேவைகளும் இந்த தேவன் சந்திக்க முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஊரை நாங்க இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஊரை நீங்க பாதுகாத்துக் கொள்ள முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசேஷித்த பாதுகாப்பு இந்த ஊர்ல இருக்க முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. இங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் தேவன் நீங்க ரட்சிக்க முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இங்க இருக்கிறவர்கள் மனம் திரும்ப என் தேவன் நீங்க உதவி செய்யுங்க கர்த்தாவே. உம்மை நோக்கி பார்த்து அப்பா நன்மைகளை பெற்றுக்கொள்ள என் தேவன் நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இவங்க வாழ்க்கையெல்லாம் அற்புதமாய் மாற்றுங்க ஆண்டவரே. இன்றைக்கு உம்மை நம்பி வந்திருக்காங்க ஆண்டவரே. இவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தரித்திரங்கள் இல்லாமை கஷ்டம் கண்ணீர் எல்லாவற்றையும் ஆண்டவரே இந்நாளிலே என் தேவன் நீங்க தீர்க்க முடியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க கர்த்தாவே. எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். மாறாத இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.
Amen.